சிறகடிக்க ஆசை சீரியல் பார்க்கும் அனைத்து ரசிகர்களும் கேட்கும் ஒரு பொதுவான கேள்வி ரோகிணி எப்ப மாட்டுவாங்க? என்பதுதான். இம்முறையும் பொய்யே சொல்லி தப்பிவிட்டார். நேற்றைய எபிசோடில் முத்து மீனா, ரோகிணியின் அம்மாவிடம் க்ருஷை தத்தெடுக்க நினைக்கும் விஷயத்தை வெளிப்படையாக கேட்கின்றனர். ராகிணியின் அம்மாவும் தன் மகளுக்காக கலர் கலராக பொய் சொல்ல ஆரம்பித்துவிட்டார். தன் அம்மாவை பார்த்துக்கொள்ள ரோகிணி ஒரு செவிலியரிடம் உதவி கேட்டார் அல்லவா? தற்போது அந்த செவிலியர் ரோகிணியும் அவரின் அம்மாவும் சொல்லும் பொய்களை கேட்டு ஷாக் ஆகி ஒரு அதிர்ச்சி லுக் விடுகிறார். அநேகமாக இந்த செவிலியர் கதையில் திருப்புமுனையை ஏற்படுத்துவார் என்றே தோன்றுகிறது. தன் மகள் வெளிநாட்டில் இருப்பதாகவும், க்ருஷை உறவினர்கள் வீட்டில் விட்டு விட்டதாகவும் முத்து மீனா தம்பதியிடம் ரோகிணியின் அம்மா பொய் சொல்லும் காட்சி. பொய்களை கேட்டு ஷாக் ஆகி ஒரு பார்வை பார்க்கிறார். பின்னர் அங்கு நிற்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விடுகிறார். ஆரம்பத்தில் இருந்தே முத்து மீனா க்ருஷ் மீது அக்கறையுடன் நடந்து கொள்வது ரோகிணியின் அம்மாவை நெகிழ செய்கிறது. மீனா க்ருஷின் எதிர்காலம் கருதி தத்து எடுத்துக்கொள்ள ஆசைப்படுவதாக கேட்கிறார். மேலும் தங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் க்ருஷ் தான் முதல் குழந்தையாக இருப்பான் என்றும் நம்பிக்கை கொடுக்கின்றனர். இதனால் கடுப்பான ரோகிணி என் பையன் தத்து கொடுக்க நீ யாரு? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? என்று கோபப்பட. முத்து மற்றும் மீனா குறித்து ரோகிணி தன் மாமியார் விஜயாவிடம் முத்து, மீனா பற்றி சொல்லி ஏத்திவிட முயற்சிக்கிறார். ஆனால் விஜயா அவங்க என்னவோ பண்ணிட்டு போகட்டும் விடுமா என்று சொல்ல, ரோகிணி மேலும் ஏமாற்றம் அடைகிறார். ஆக மொத்தம் ஒரு விஷயம் கொஞ்சம் தெளிவாக யூகிக்க முடிகிறது. ரோகிணியின் மகன் க்ருஷ், முத்து மீனாவின் மகனாக வீட்டுக்குள் வந்து பெரிய பிரளயமே வெடிக்கப் போகிறது. ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் சீரியலின் மாஸ் ஹீரோ கர்த்திக்கை விஞ்சும் அளவுக்கு மாஸ் காட்டுகிறார். போலீசிடம் இருந்து தப்பிக்க தீபாவாக நடிக்க ஒப்புக்கொண்ட கீதா, வீட்டில் இருக்கும் அனைவரையும் பந்தாடத் தொடங்கி இருக்கிறார். சிலருக்கு அவர் நடிப்பில் சந்தேகம் வரத் தொடங்கிவிட்டது. கார்த்திகை தீபம் சீரியல் நாயகி ஆர்த்திகாவும் கீதா தீபாவாக அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்துகிறார். ஐஸ்வர்யா மட்டும் தீபா உண்மைகளை சொன்னால் மாட்டிக் கொள்வோம் என்ற பீதியில் சுற்றி வருகிறார். மற்றொரு புறம் தீபா என்னவானார்? கீதா கார்த்திக் இடையே உறவு எப்படி இருக்கும் என்பதெல்லாம் அடுத்தடுத்த எபிசோடில் தெரியும். நேற்றைய எபிசோடில் ராமமூர்த்திக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகள் செய்ய பாக்கியலட்சுமி செய்கிறார். கோபி தன் அம்மாவிடம் கோபமாக, வருத்தமாக ஒரு கட்டத்தில் காலில் விழுந்து கூட கேட்கிறார். பாக்யா தன் இரு மகன்களுடன் இறுதி சடங்குகள் செய்யும் காட்சிகள் கண் கலங்க வைக்கிறது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.